ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் clams pepper fry பண்ண போகிறேன். கிளாம்ஸ்னால் சிப்பி மீன் தாங்க. சின்ன சிப்பி மீன் இருக்குல்ல, அதே தான். இதை வந்து கேரளாவில் வந்து கக்கா இறைச்சின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த மீனை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த சிப்பி மீன் ஒரு 300 கிராம் வாங்கியிருக்கிறேங்க. வாங்கி நல்லா கழுவி அதில் இருக்க வேஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா அழகாக கழுவி எடுத்தாச்சு. அப்புறமா அந்த மீன் மட்டத்துக்கே நான் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறமா ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு மூடி வச்சு வேக வைக்கிறோம். வேக வைக்கிறப்ப அந்த ஃபிஷ்ல இருந்தும் தண்ணி வருது. அப்புறமா நம்ம விட்டு தண்ணி எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா அப்படி வெந்து வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் தண்ணி கொஞ்சம் இருக்குது. அந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக வத்தி ஆகிற வர வரைக்கும் நம்ம குக் பண்ணுறோம். ஏன்னா நம்ம clams pepper fry தான் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி தேவையில்லை. இது எல்லாமே வத்தியாச்சு. இந்த மீனை நம்ம மாற்றி வைக்கிறோம். இது தனியாக இருக்கட்டும். கிளாம்ஸை தனியாக வச்சாச்சு. இன்னொரு கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்தாச்சு. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக கறி லீவ்ஸ் போடணும். கறி லீவ்ஸ் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 கார்லிக் எடுத்து நல்லா அதை இடித்து அதையும் போட்டாச்சு. இனி என்ன பண்ணுறீங்கன்னா, உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி அதில் 10 12 வெங்காயம் போட்டாலும் போதும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இப்போ இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதுக்கு நான் குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டாச்சு. போட்டு எல்லாம் நல்லா குக் பண்ணுறோம். இந்த குக் பண்ணுறப்ப அது ரொம்ப ஓவர் குக் ஆக வேண்டாம். ஏன்னா இதுக்கு லைட்டாக சாஃப்டாகி கலர் சேஞ்ச் ஆகி கிடச்சா போதும். இப்போ ஆனியன் எல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த clams இருக்குல்ல, சிப்பி மீன், அதை எடுத்து இங்கே போட்டாச்சு. போட்டு இன்னும் நம்ம கொஞ்சம் மசாலைகளை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி 15 மினிட்ஸ் குக் பண்ணியாச்சுன்னா நம்ம clams pepper fry ready. இப்போ இது கூட நான் என்ன மசாலா ஆட் பண்ண போகிறேன்னா, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் போடுறேன். ஏன்னா நம்ம வேறு பச்சை மிளகாய் வேறு எந்த எதுவும் சேர்க்காததுனால ஸ்பைஸுக்காக நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவைக்கேற்றபடி உப்பு. உங்களுக்கு பெப்பர் இன்னும் ஜாஸ்தியாக தேவைன்னா இன்னும் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஆனால் கரம் மசாலா ஜஸ்ட் கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம ஒரு மணத்துக்காக தான் அதை ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறமா எல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து கலந்து இந்த ஆனியன், கார்லிக், ஃபிஷ் எல்லாம் கம்பைன் ஆகி அப்படி கலந்து வர வரைக்கும் ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ், 10-15 நிமிஷம் குக் பண்ணுறோம். 10-15 நிமிஷம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் மேலே வந்து அப்படியே ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். இது டீப் ஃப்ரை இல்லை, ஷாலோ ஃப்ரை இல்லை, ஜஸ்ட் நம்ம இந்த கடாயில் குக் பண்ணி எடுக்கிறோம்.
இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரை நம்ம பண்ணி எடுக்கிறப்ப இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், சாண்ட்விச்சாக கூட வச்சு சாப்பிட்லாம், அப்புறம் தோசை கூட சோறு கூட சாப்பிட்லாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இதில் கால்சியம், சிங்க், மெக்னீஷியம் நிறைய இருக்கிறனால நம்ம போன்ஸுக்கு, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் இது அப்பப்போ சாப்பிட்றதுனால நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப க்ளோ கொடுக்குமா. எப்படி பார்க்கலாமா? ட்ரை பண்ணலாம்.